ஐயா பாக்கு மரம் மரத்த, ஐயா பாக்கு மரம் மரத்து கருப்பனுக்கு பக்குவமா பெட்டி செய்து, தேக்கு மரம் மரத்து கருப்பனுக்கு தினுசாக பெட்டி செய்து, ஐயா கச்சையும் சல்லடங்கி, கச்சையும் சல்லடங்கி கணக்காக உள்ள வச்சு, ஐயா கருங்கச்ச அருவாள கருப்பனுக்கு கச்சிதம்மா உள்ள வச்சு, கச்சிதம்மா உள்ள வச்சு, கருப்பனை தந்திரமா தானே வச்சு. கருப்பனை தந்திரமா தானே வச்சு மலையாள பூசாரி பெட்டிக்குள்ள பொட்டி வச்சான், பெட்டிக்குள்ள பொட்டி வச்சான். அந்த பெட்டியை தூக்கியுமே, அந்த பெட்டியை தூக்கியுமே ஆத்து நல்ல வெள்ளத்துல ஆழ குழி தோண்டி ஆழமா புதைச்சு வச்சான் அந்த மலையாள பூசாரியே. பெட்டியை விட்டு இழந்த கருப்பனுமே, பெட்டியை விட்டு இழந்த கருப்பனுமே, அவன் எங்கடா போவோம் என்று ஏங்கி தவித்திடவே, ஏங்கி தவித்திடவே. என் பூமிக்கு அடியில் இருப்பவளே, என் பூமிக்கு அடியில் இருப்பவளே, பத்து கை உள்ளவளே, பத்திரகாளி என்பவளே, பத்திரகாளி என்பவளே. தன்னுடைய குழந்தை சத்தம் கேட்கையில, தன்னுடைய குழந்தை சத்தம் கேட்கையில பேயாத மழை பெரும் மழை பெய்யுமாடா, கருப்பன் பெட்டி மேல்கிளம்பி வரும் என்றால் பத்திர காளியுமே. அட பேயாத மழை பெரும் மழை பெய்ததாடா, அட பேயாத மழை பெரும் மழை பெஞ்சதடா, கருப்பன் பெட்டி மேல்கிளம்பி வந்ததடா, கருப்பன் பெட்டி மேல்கிளம்பி வந்ததடா. அந்த மதுரை மாநகரம், மதுரை மாநகரம், மீனாட்சி பட்டணம்மா, மீனாட்சி பட்டணத்தில் வெள்ளம் அக்கறைக்கு இக்கரைக்கு கரை புரண்டு ஓட நல்ல, கரை புரண்டு ஓட நல்ல. அந்த ஆத்து வெள்ளத்துல வந்த பெட்டியுமே, அந்த ஆத்து வெள்ளத்துல வந்த பெட்டியுமே ஆத்துக்கு பக்கத்துல ஆழ்வார்புரத்துல கருப்பன் பெட்டி வந்துமே ஒதுங்கி நிற்க. அவன் பச்சை நல்ல குழந்தை போல, பாலு நல்ல பிள்ளை போல, கருப்பை எங்கடா போவோம் என்று எங்கி வித்திடவே. அவன் வலது கால முன்ன வச்சு சொல்லையிலே, அவன் வலது கால முன்ன வச்சு சொல்லையிலே, அட ஹரிஹரி கோவிந்தா, ஹரிஹரி கோவிந்தா, சார பச்சார ராமக்கார கிருஷ்ணனுமே, அட ஹரிஹரி கோவிந்தா, அட ஹரிஹரி கோவிந்தா, சார பச்சார ராமக்கார கிருஷ்ணனுமே, அட வாடா என் மகனை தயங்க வேண்டாம், மயங்க வேண்டாம் என்று கருப்பனை கட்டித்தாழுவி நிற்க. அந்த 18 லாடர்களை, அந்த 18 லாடர்களை 18 படியாக்கி பக்குவமா மேடை செய்து வருகிற மக்களை எல்லாம் காவல் காக்க வேண்டும் என்று கருப்பனுக்கு கட்டளையிட்டார் அந்த ராமக்கார கிருஷ்ணனுமே. அந்த அழகர் மலை மேலே, அழகர் மலை மேலே என் உத்தமியா பத்தினியா ஒரு சொல்லு வாசகில்லால் என் கங்கையில தீர்த்தமாடி வருபவளை என் தீர்த்தக்கரை ஒன்றாக. அந்த 21 பந்திகளை, அந்த 21 பந்திகளை 61 சேனைகளை நம்ம மண்டலம் அடைக்க சிந்தலக்கரை வெக்காளியம்மன் கோவில் பக்தர்களுக்கு அருள்வாக்கு சொல்வாக்கு தந்து காத்தருள வேணும் கருப்பா. வந்திடையா, வந்திடையா, வந்திடையா.